தமிழகம் டைம்ஸ் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இந்தியாவில் ராமர் கோயில் திறக்கப்பட்டது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். இதே கோயில் துபாயில் எமிரேட்ஸில் திறக்கப்பட்டது நமக்கு தெரியும். பிரதமர் மோடி அவர்கள் இந்த நான் மேற்கூறிய இரண்டு இடங்களிலும் ராமர் கோயிலை திறந்து வைத்தார்கள். ஆனால் இலங்கையில் ராமர் கோயில் திறக்க சொல்லி ஒரு கோரிக்கை வர்றதுன்னு உங்களுக்கு தெரியுமா? வந்திருக்கு. ஆச்சரியமாக இருக்கா? இலங்கையினுடைய ஒரு குறிப்பிட்ட இடத்தில் ராமர் கோயில் திறப்பதற்கு இலங்கை மக்கள், இல்லை அது பௌத்தர்கள், புத்திஸ்ட் ஒருத்தர் அழைப்பு கொடுத்துருக்காரு. எந்த இடத்துல திறக்க போகிறாங்க, அதற்கு யாரெல்லாம் ஆதரவு கொடுக்குறாங்க, இதை பற்றிய அடுத்தடுத்த விவரங்கள் நம்முடைய சேனலில் வெளிப்படும். தயவுசெய்து எனக்கு இது வந்து மகிழ்ச்சியான செய்தி. அந்த ராமர் கோயில் வந்து அதுவும் இலங்கையில் திறக்கப்படுறது ஒரு பொருத்தமான ஒரு இடம். நான் அரசியல் இதுகளுக்கு அப்பாற்பட்டு சொல்கிறேன், நல்ல இடம். ஆனால் தயவுசெய்து இந்த வீடியோவை பிஜேபியுடைய தலைமையிடத்துக்கு கொண்டு போய் சேருங்க. எனக்கு வந்து ஒரு இது வந்து உறுதியாக தெரியும், இங்கே தமிழ்நாட்டில் பிஜேபியில் காது கொடுத்து கேட்குறதுக்கு ஆள் இல்லை. ரொம்ப வருத்தமான செய்தி. ஆனால் இலங்கையில் ராமர் கோயில் திறப்பதற்கு இடம் இலவசமாக தர தயாராக இருக்கிறார்கள். நீங்கள் ராமர் கோயில் இலங்கையில் திறக்க தயாராக இருந்தால் போதும். இந்த செய்தியை தயவுசெய்து பிஜேபிக்காரங்க தலைமையிடத்துக்கு கொண்டு போங்க. எங்கே திறக்கிற, யார் சொன்னாங்க, நான் வீடியோ ஆதாரத்தோடு வச்சுருக்கேன். யார் சொன்னாங்க, யார் எனக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க, நம்ம சேனலுக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க. யாராவது பிஜேபி சேர்ந்த ஒரு ஒரு உண்மையான அக்கறை உள்ள ஒரு தலைவர் என்னை அணுகுனாங்கன்னா நான் அவங்களுக்கு அந்த வீடியோ காட்ட தயாராக இருக்கேன். கூடியவர்கள் அந்த வீடியோ நம்மளுடைய சேனல்லையும் வெளிவரதுக்கு தயாராக இருக்குது. சரியா? ஸோ இந்த செய்திகளை பிஜேபி நண்பர்கள் பகிர்ந்து எந்த இடத்துல சொல்லணுமோ சொல்லி அணுகுனீங்கன்னா இலங்கையில் ராமர் கோயில் திறக்கப்படும். நான் ஆதாரத்தோடு சொல்கிறேன், சும்மா பரபரப்புக்காக சொல்லலை. ஒருவேளை அக்கறை இருந்தால் தொடர்பு கொள்ளுங்கள். எனக்கு என்னமோ அக்கறை, அப்படி அக்கறை கொண்டு வருவாங்கன்னு நம்பிக்கை இல்லை. ஏன்னா நிறைய நான் வீடியோ போட்டிருக்கேன். போன பிஜேபியினுடைய ஆரம்ப கட்டத்துலேருந்து வீடியோ போட்டிருக்கேன். ஏன் இப்போ திரும்ப போடுறீங்க அப்படின்னா, ராமர் கோயில் அங்கே திறக்க ஒரு வாய்ப்பு இருக்குது, முடிஞ்சால் பாருங்கன்றது தான். அக்கறை இருந்தால் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.